பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் அல்ல இறைவனுடைய திருவருட் கருணையையும் குருவருளையும் மனமொழி மெய்களாலே வணங்கி நம்முடைய சிவனடியார் பெருமக்களுடைய கவனத்திற்கு இன்றைய நாளில் ஒரு திருக்கோயிலை உங்கள் முன்பு உங்களுடைய பார்வைக்காக இப்பொழுது காண இருக்கின்றோம். அன்பர்களே, நாகை மாவட்டத்தில் கீழ்வேளூர் வட்டத்தில் கீழையூர் என்று சொல்லப்பெறுகிற பகுதியில் அமைய பெற்றிருக்கின்ற கைலாசநாதர் கோயில் என்று சொல்லப்பெறுகின்ற திருக்கோயிலில் நாம் இப்பொழுது நின்று கொண்டிருக்கிறோம். நான் இப்பொழுது நின்று கொண்டிருக்கின்ற இடம் நம்முடைய கைலாசநாதருடைய திருக்கோயிலுடைய நேர் பின்புறம், அதாவது மேற்கு பகுதியில் அவருடைய கருவறைக்கு மேல் அமைய பெற்றிருக்கிற விமான பகுதியை நீங்கள் அனைவரும் நன்கு பார்க்க வேண்டும். இந்த விமான பகுதியானது பின்புறம் இருக்கக்கூடிய நிலையில் கற்களெல்லாம் கீழே விழுந்து கிடக்கிறது. மரம் காடு போல வளர்ந்திருக்கிற காட்சியை பார்க்கலாம். அப்படியே நீங்கள் தொடர்ந்து காணும் பொழுது சண்டேச நாயனாருடைய சன்னதியும் அம்மையினுடைய சன்னதி எப்படி இருக்கிறது என்பதை பார்க்க வேண்டும். எனவே சாமி சன்னதியினுடைய விமானம் தொடங்கி அம்மையினுடைய சன்னதி விமானம் வரை ஒரு அடர்ந்த காட்டுக்குள் நிற்கக்கூடிய உணர்வை நமக்கு காட்டுகிறது என்பதை அடியார் பெருமக்கள் அனைவரும் காண வேண்டுமாய் அன்போடு வேண்டுகிறோம். அன்பர்களே, இந்த ஆலயம் ஏறத்தாழ 500 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு பழமையான திருத்தலமாக அமைய பெற்றிருக்கிறது. கைலாசநாதர் என்ற திருநாமம் கொண்டு எழுந்தருளியிருக்கிறார் நம்முடைய பெருமான். எனவே இந்த பெருமானுடைய திருக்கோயில்கள் இவ்வாறு இருக்கக்கூடிய சூழலை ஒரு கணம் எண்ணி பார்த்து நம்முடைய இறைவருடைய ஆலயத்தை நாம் வாழ்கிற காலத்தில் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இறைவனுக்கு நல்ல ஒரு ஆலயத்தை அமைத்து கொடுக்க வேண்டும் என்று இந்த இனிய நேரத்தில் எல்லோரும் உங்களுடைய ஆன்மநாதரிடத்துல வேண்டிக் கொள்ள வேண்டுமாய் அன்போடு வேண்டுகிறோம். இந்த ஆலயம் மிக விரைவில் திருப்பணிகள் தொடங்க பெற்று திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெறுவதற்கு இறைவன் திருவருள் பாலிக்க வேண்டுமாய் இந்த நேரத்தில் அன்போடு வேண்டுகிறோம். அன்பர்களே, இதுபோன்று தமிழகத்தில் ஏராளமான திருக்கோயில்கள் இருக்கின்றன என்பதை மட்டும் உங்களுடைய நினைவுக்கு கொண்டு வருகிறோம். நாம் அனைவரும் ஒன்றிணைந்தால் இந்த ஆலயங்களை நாம் வாழ்கிற காலத்திலேயே மீட்டெடுக்க முடியும். இந்த ஆலயங்களை திருத்தம் செய்து வழிபாட்டுக்கு கொண்டு வருகிற வாய்ப்பு அமையும். எனவே அன்பர் பெருமக்கள் எங்களுடைய அரண்பணியிலே இணைந்து இந்த பணியில் பங்கெடுத்து கொள்ள வேண்டுமாய் உங்கள் அனைவருடைய திருவடிகளையும் மனமொழி மெய்களாலே வணங்கி வேண்டுகின்றோம். சிவாய நம.